வணக்கம், ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa வந்திருக்கேன். ஓகே, இந்த வாரம் வந்து நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீட்டாக காட்டியிருந்தேன். நான் வந்து மார்க்கெட்டு, சரை மார்க்கெட் உள்ளே போயிட்டு மலேசியன் ஐட்டம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அதாவது ஃப்ரை டோஃபுவும் அப்புறம் இன்னொரு சைனீஸ் கடையில் போயிட்டு சோயா ஸ்ப்ரவுட் வாங்கியிருந்தேன். அதே அதாவது மலேசியாவில் வந்து தௌகே கசாருன்னுவாங்க, அது வாங்கியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி எப்படி சமைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இது கிடைக்காது, இந்தியாவில் கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேஷியா சைட்டெல்லாம் is a very காமனான, ரொம்ப மார்க்கெட்டில் எப்பயுமே கிடைக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள் சொல்லலாம். நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. சோயா எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு. ஸோ அதில் முளைச்ச முளை தான் இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன். எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மெயினாக இதுக்காக தான் வந்தது. ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நல்லா இல்லையே.
ஓகே செல்லங்களா, நான் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன் இல்லையா அந்த சோயா ஸ்ப்ரவுட் அப்படின்னுட்டு, இதுதான் அது. இது ஸ்ரீலங்கா அந்த பக்கம்லாம் இது கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இது மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து அந்த சைட்லாம் ரொம்ப பரவலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒன்று. லண்டன்லேயுமே கிடைக்கும் சைனீஸ் கடைங்களில். இது வந்து சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீன்ஸை வந்து முளைக்க வச்ச முளை தான் இது. நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் வாங்கிட்டு வந்து, இது வந்து அந்த பைத்த முளை இருக்கு இல்லையா, அந்த பீன்ஸ் ஸ்ப்ரவுட் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் வேரோடு இருக்கும். வேரை நீக்கிட்டு நல்லா உப்பு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தா வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா நான் நல்லா பழுத்து சிவப்பு மிளகா இருக்குன்னு அது யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு வந்து பொதுவாக வந்து காஞ்ச மிளகா, அதாவது செத்தல் மிளகா பாய்ச்சா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஸ்ப்ரிங் அனியன் நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு வந்து பொதுவாகவே வந்து பூண்டோட தாள் தான் யூஸ் பண்ணுவாங்க, குச்சாய் அப்படின்வாங்க, அதுதான் பாய்க்கணும். பட் நான் அது இல்லை, அது எனக்கு அங்கே கடையில் கிடைக்கல. அதனால நான் இது வந்து வெங்காயத்தாள் ஸ்ப்ரிங் ஆனியன் அதுதான் நான் பாய்க்கிறேன். ஓகே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தோஃபு. அதாவது நீங்கள் ஸ்ரீலங்காலாம் வந்து நிறையா வந்து என்ன சொல்கிறது, சோயா மீட் யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து ட்ரை ஆனது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச தோஃபுல வந்து ஃப்ரை பண்ணுறது. முழுசாக இப்படி தான் இருக்கும். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்து டீப் ஃப்ரை தோஃபுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் பால், இவ்வளோ மட்டும் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குவோம். கணக்க வேணாம், கொஞ்சம் போதும். சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்டதும் வெங்காயம் வதங்கிட்டோம் இன்னும் கொஞ்சம். நீங்கள் காஞ்ச மிளகா சேர்க்கறதா இருந்தால் இப்போ காஞ்ச மிளகா போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா நான் பச்சை மிளகா போடுறதுனால நான் கொஞ்சம் நேரம் சென்று தான் அதை சேர்த்துப்பேன். இப்போது இந்த பீன்ஸை போட்டுடலாம். பீன்ஸுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷு கிடையாது, கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அங்கே வேறு ஸ்டாக் இல்லை. இதுக்குன்னு மெனக்கட்டு போனேன்னா சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். மலேசியாலலாம் இது நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக கிடைக்கும். ஆனால் இங்கே இருக்கிறதெல்லாம் அப்படி தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நான் இது சாப்பிட்டே ஒரு வருஷ கணக்கு, ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கும் நான் இதை சாப்பிட்டு. லாஸ்ட் டைம் நான் மலேசியா போனப்போ கூட இதை சாப்பிட எனக்கு கிடைக்கல. இது வந்து சீக்கிரம் வேகாது, ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால வந்து ஒரு வேர் இருந்துருச்சு, எடுத்து விட்டுருவோம். அதனால வந்து நான் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் வேக வைக்க போகிறேன். இறக்குற நேரம்தான் தேங்காய் பால் மொதல் பால் திக்கான பால் விட்டு எடுப்போம். கொஞ்சம் பால் கறி மாதிரி, அந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்காது, கொஞ்சமாக விட்டு எடுக்க. ஸோ மொதல் நான் வந்து தண்ணி விட்டு தான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா வந்து வரட்டும், பார்ப்போமா. ஓரளவுக்கு வதங்கி இருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆனால் ஒன்றும் ஃபுல்லாக வேகலை. இது இந்த பச்சை பச்சையாக இருக்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகும் வேக, ஹார்டாக இருக்கும் சாப்பிட. ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், சீக்கிரம் வந்துடும்.
அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். வேண்டிக்கிற அளவு சேர்த்துக்குங்க. இது இன்னும் வேக இருக்கா? மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, காஞ்ச மிளகாய் சேர்க்குறவங்க வெங்காயம் வதக்கினதுமே அதோடு சேர்த்து வதக்கிடுங்க. ஏன்னா எனக்கு பச்சை மிளகாய் வந்து ரொம்ப வெந்து போயிருந்தால் எனக்கு பிடிக்காது. அது கொஞ்சம் தனியாக தெரிஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக லுக்காக இருக்கும் பார்க்க. வேகட்டும், பார்ப்போம் திரும்ப. இப்போது இது ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்னு போட்டுக்கிறேன்னா, இந்த தோஃபு வந்து ஆல்ரெடி பொரிச்சது, அதனால இது கடைசியாக தான் போட போகிறேன்னா. இது என்னடா போட்டு வேக வைக்கலன்னு நினைக்க வேணாம். இது வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம், இது ரெடி டு ஈட். ஸோ நான் கொஞ்சம் கடைசியாக தான் இதை எடுத்து போட்டு போட போகிறேன். ஸ்ப்ரிங் ஆனியனும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தோஃபுவை நான் போட்டுக்கிறேன். இது கூட நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இதை நீங்கள் தேங்காய் பால் விடாமையும் செய்யலாம். தேங்காய் பால் விட்டாலும், தேங்காய் பால் விட்டால் இன்னும் ருசியாக இருக்கும். நீங்கள் அப்படியே ட்ரையாகவும் செஞ்சு எடுக்கலாம். சிலர் இதை வந்து அரை வேக்காடாக எடுப்பாங்க. இப்போ நம்ம சைனீஸ் ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் அரை வேக்காடாக ஹாஃப் குக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் ரொம்ப ஹாஃப் குக்காக இருந்தாலுமே சாப்பிட டேஸ்ட் இருக்காது. இது நம்ம வந்து கறி சோறோட சாப்பிட்றோன்றப்ப கொஞ்சம் நல்லா வெந்திருந்தால் தான் நல்லா ருசி தெரியும். ஏன்னா அதோட விதை, அந்த பருப்பு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், சரியாக வெந்திருக்காது.
உப்பு பார்த்துக்கிறேன். ஓகே, பால் விட்டுருக்கோம், கொஞ்சம் தலை இறக்கிடலாம். ஓகே, தேங்காய் பால் விட்டு கொஞ்சம் நல்லா சுண்ட விட்டாச்சு. பார்த்தீங்களா, ரொம்ப தண்ணியெல்லாம் சும்மா கொஞ்சம் க்ரீமியாக அப்படியே இதாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. அடுப்பை அமைச்சிருவோம். பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே கண்ணுங்களா, இதுதான் சமைச்சு எல்லாம் பிளேட்டிங் பண்ணிட்டேன். இதில் போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தெரியுதா? நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நல்லா வந்திருக்கு. எப்பயுமே எனக்கு ஒரு சில கமெண்ட் வரும், சமைச்சதை சாப்பிட்டு காட்டுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் சமைச்சு காட்ட போகிறேன். சமைச்சு முடிச்சுட்டு பிளேட்டிங் பண்ணையிலேயே இந்த தோஃபு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பயே ஒரு 2-3 எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ உங்கள் முன்னாடி சாப்பிட்டு காட்டுறதுக்காக கொஞ்சம் எடுத்து நான் சாப்பிட்டு காட்டுறேன். ரொம்ப நாளாச்சு, ஆல்மோஸ்ட் 2 வருஷம் இதை நான் சாப்பிட்டு. அவ்வளோ என்ன சொல்கிறது, சாப்பிட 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 ஆசையாக இருக்குது. ஸோ இதுதான் அது. யூரோப் சைட் வந்து இந்த சைனீஸ் சூப்பர் மார்க்கெட், சைனீஸ் கடைகளில் இது கட்டாயம் கிடைக்கும். யூரோப்பில் இருக்கிறவங்க ஸ்ரீலங்கன்ஸ் யாரும் இதை ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். வித்தியாசமான ஒன்று. மற்றபடி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நானே சமைச்சு நானே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சமைச்சு பார்த்து ருசி பார்த்துட்டு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோவை இன்னமும் நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு என் வீடியோ பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் மூலிமா நான் விடக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்கை எதையோ நான் திருத்திக்கலாம். share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எப்போதுமே கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் London Rossa. Take care, bye.